ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செல்வ வளம் அதிகரிக்க பெண்களாகிய நாம் செய்ய வேண்டிய சில சூட்சமமான பரிகாரங்களை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் மகாலட்சுமி அம்சத்தோடு வலம் வரக்கூடியவர்கள் பெண்கள். அவங்க கையால் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுங்க. உங்கள் வீட்டு மகாலட்சுமியான உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் தாயாரோ இல்லை உங்கள் பெண் பிள்ளைகளின் கையால் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்குங்க. அந்த குபேரரோட அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு வீட்டில் செல்வ செழிப்பு உயரும். பெண்களின் கையால் பூஜை அறையில் வைக்க வேண்டிய அந்த வேர் எந்த வேர், ஆன்மீகம் சார்ந்த இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குபேரரின் அருளை பெற பெண்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: வெள்ளருக்கு வேர். வடக்கு திசை நோக்கி வளர்ந்து இருக்கக்கூடிய வெள்ளருக்கு வேரை பிடுங்கி மஞ்சள் தண்ணீரில் கழுவி ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வச்சு தினமும் விளக்கேற்றும் போது இந்த வேருக்கும் ஊதுவத்தி காமிச்சு வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் தீரணும், செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னு பெண்கள் பிரார்த்தனை வைத்தா உங்கள் குடும்பம் எப்போதுமே சுபிக்ஷத்தோடு சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. ஆண்கள் அந்த வேரை பிடுங்கி கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் கையில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தடுத்த வேலைகளை வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் இதை செய்யணும். இந்த வேர் ஒரு முறை உங்களுக்கு கிடைச்சா போதுங்க, அடுத்து ஒரு வருடத்திற்கு மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. புது வேர் மீண்டும் கிடைக்கும் வரை இதே வேரை வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்யலாம். புதுசாக வேர் கிடைச்சவுடன் பழைய வேரை நீர்நிலைகளை கொண்டு போயிட்டு போட்டுருந்தாங்க. அவ்வளோதாங்க பரிகாரம். இதை செஞ்சு பாருங்க, குபேரரோட அனுகிரகம் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவாக இருக்கும். அதோட நிறைய பேர் வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வெள்ளருக்கு விநாயகர் வச்சுட்டு இருக்கவங்க வெள்ளருக்கு விநாயகரை வெள்ளையாக வைக்கக்கூடாதுங்க. சந்தனம் ஃபுல்லாக அவருக்கு வந்து அந்த வெள்ளை தெரியாத அளவுக்கு சந்தனம் பூசி மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முழு முதற் கடவுள் விநாயகரோட அருள் இருந்தாலே மற்ற எல்லா கடவுளோட அருளும் நமக்கு சேர்த்து கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை குறிப்பாக என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா வியாழக்கிழமை குபேரரோட அருள் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். வளர்பிறையில் வர வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த வேரை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு குறிப்பாக உங்கள் வீட்டு கன்னி பெண்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, அதாவது பத்து வயசுக்குள்ளே இருக்கிற பெண்கள் கையால் எடுத்து வச்சு இதை பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை செய்யும் போது உங்களுக்கு அளவில்லாத செல்வ செழிப்பு கிடைக்குங்க. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா எல்லாருக்கும் கிடைக்காது. பெண் பிள்ளைகள் இருக்கிற வீடு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு வீடு அப்படின்னே சொல்லலாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பெண் குழந்தைகள் இல்லாதவங்க அவங்க மனைவி கையாலேயோ இல்லை அவங்க தாயார் கையாலேயோ வச்சு வழிபாடு செய்யும்போது அதற்கான பலனும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
அதே போல் எந்த ஒரு வீட்டில் பெண்கள் அவங்களுடைய வீட்டு வேலைகளை முகம் சுழிக்காமல் செய்கிறாங்களோ, சந்தோஷமாக வீட்டு வேலைகளை ஏற்றுக்கொண்டு செய்கிறார்களோ அந்த வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டில் இருக்கும் எலக்ட்ரானிக் பொருட்களை எப்போதும் சுத்தமாக தொடச்சி பார்த்துக்கணுங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களும் சரி, சமையலறையும் சரி, குறிப்பாக பூஜை அறையும் சரி சுத்தமாக இருக்கும்போது பெண்களுடைய மனசும் தெளிவாக இருக்குங்க, குழப்ப நிலையில் இருக்காது. இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்காக பெருகும். வீட்டில் இருக்கிற பெண்கள் பல மடங்கு சந்தோஷமாக இருந்தால் பல மடங்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கத்தான் செய்யும். எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த வீடு செல்வ செழிப்பில் மேலோங்கி இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் பெண்களாகிய நாமும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடாமல் விட்டு கொடுத்து குடும்பத்தை சந்தோஷமாக நம்ம எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வ செழிப்பு மேலோங்குங்க. அடுத்தபடியாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வரணுங்க. ஆண்கள் சென்று இந்த கல்லுப்பை வாங்கி வருவதை விட பெண்கள் கடைக்கு சென்று அவர்கள் கையால் பணம் கொடுத்து கல்லுப்பு வாங்கி வந்து அதை வந்து உப்பு ஜாடியில் கொட்டி அந்த கல்லுப்பை அவங்க கையால் எடுத்து சமையலை சேர்த்து சமைப்பது அப்படின்றது குடும்பத்திற்கு அத்தனை செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அதாவது வந்து கல்லுப்பு வந்து ஸ்பூனில் எடுத்து போடாமல் உங்கள் கையால், நம்ம கையே வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, அந்த கையினால் கல்லுப்பு எடுத்து போடும்போது மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சு அந்த சமையலும் நம்ம குடும்பமும் சந்தோஷமாக எப்பவுமே செல்வ செழிப்போட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கறது என்னன்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை டைம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டெய்லி கேலண்டரில் பார்த்தாலே தெரியுங்க. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இதுதாங்க சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமையில குறிப்பாக சுக்கிர ஓரையில் நாம் செய்கிற எந்த ஒரு பரிகாரம் வழிபாடும் நமக்கு வந்து பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரும். அதாவது செய்கிற வழிபாடு உடனே சுவிட்சு போட்டால் மாதிரி நமக்கு வந்து பலன் தரக்கூடிய அந்த நேரத்தை மிஸ் பண்ணாமல் நாம் வந்து பயன்படுத்திக்கணுங்க. தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, அந்த டைமில் போய் கல்லுப்பு வாங்கிட்டு வரதா இருந்தாலும் சரி, ரொம்ப விசேஷமான பலனை தரும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.